எரேமியா 42ஆம் அதிகாரம். பின்னர் படைத்தலைவர்கள் அனைவரும் காரேயாகின் மகன் யோகனானும் ஒசேயாவின் மகன் யேசனியாவும் சிறியோர் முதல் பெரியோர் வரை மக்கள் எல்லோரும் அருகில் வந்தார்கள். அவர்கள் இறைவாக்கினர் எரேமியாவிடம் சொன்னது: எம் வேண்டுகோளைக் கேட்டருளும். எங்கள் அனைவருக்காகவும் உம் கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடும். ஏனெனில் நீர் காண்பது போல் திரளாக இருந்த எங்களுள் ஒரு சிலரே எஞ்சியிருக்கிறோம். நாங்கள் நடக்க வேண்டிய வழியை செய்ய வேண்டிய செயல்களையும் உம் கடவுளாகிய ஆண்டவர் எங்களுக்குக் காட்டியருள்வாராக. இறைவாக்கினர் எரேமியா அவர்களை நோக்கி, நீங்கள் சொல்வது எனக்குப் புரிகிறது. அதற்கிணங்க உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் நான் மன்றாடுவேன். ஆண்டவர் உங்களுக்கு சொல்லவிருக்கும் மறுமொழியை உங்களிடம் தெரிவிப்பேன். உங்களிடமிருந்து ஒன்றையும் மறைக்க மாட்டேன் என்றார். அதற்கு அவர்கள் எரேமியாவிடம் கூறியது: உம் கடவுளாகிய ஆண்டவர் உம் வழியாக எங்களுக்கு வெளிப்படுத்தவிருக்கும் எல்லா சொற்களின்படியும் நாங்கள் நடப்போம் என்பதற்கு ஆண்டவரே நமக்கு இடையில் உண்மையையும் நம்பிக்கையும் உள்ள சாட்சி. எங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் நாங்கள் எம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கே செவி சாய்ப்போம். அவரிடமே நாங்கள் உம்மை அனுப்பி வைக்கிறோம். ஏனெனில் எம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நாங்கள் செவி சாய்க்கும் பொழுது எங்களுக்கு நன்மையே விளையும். 10 நாட்களுக்கு பின்னர் ஆண்டவரின் வாக்கு எரேமியாவுக்கு அருளப்பட்டது. எனவே அவர் காரேயாகின் மகன் யோகனானையும் தம்மோடு இருந்த படைத்தலைவர்கள் அனைவரையும் சிறியோர் முதல் பெரியோர் வரை மக்கள் எல்லோரையும் அழைத்தார். அவர் அவர்களிடம் சொன்னது: உங்கள் வேண்டுகோளை இஸ்ரயேலின் கடவுளாகிய ஆண்டவர் முன் வைத்து மன்றாடும் போது நீங்கள் என்னை அனுப்பினீர்கள். அவர் இவ்வாறு கூறுகிறார்: நீங்கள் இந்த நாட்டிலேயே தொடர்ந்து குடியிருந்தால் நான் உங்களை கட்டி எழுப்புவேன், அழித்தொழிக்க மாட்டேன், நிலைநாட்டுவேன், பிடுங்கி எறிய மாட்டேன். ஏனெனில் நான் உங்களுக்கு அளித்துள்ள தண்டனை பற்றி என் மனத்தை மாற்றிக்கொள்வேன். நீங்கள் அஞ்சி நடுங்கும் பாபிலோனிய மன்னனுக்கு இனி அஞ்ச வேண்டாம். நீங்கள் அவனுக்கு அஞ்சவே வேண்டாம் என்கிறார் ஆண்டவர். ஏனெனில் உங்களை மீட்கும் பொருட்டு அவனுடைய கையினின்று உங்களை விடுவிக்கும் பொருட்டும் நான் உங்களோடு இருக்கிறேன். நான் உங்களுக்கு இரக்கம் காட்டுவேன். அவனும் உங்கள் மீது மனம் இரங்கி உங்கள் சொந்த நாட்டுக்கே நீங்கள் திரும்பி வரச் செய்வான். ஆனால் நீங்கள் நம் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்குச் செவிகொடாது, இந்த நாட்டில் நாங்கள் குடியிருக்க மாட்டோம், நாங்கள் எகிப்து நாட்டுக்குப் போகவே விரும்புகிறோம், அங்கே போர் இருக்காது, போர் முரசு ஒலிக்காது, உணவுப் பஞ்சம் இராது, நாங்கள் அங்கேயே குடியிருப்போம் என்று கூறுவீர்களானால், யூதாவில் எஞ்சியிருப்போரே, இப்பொழுது ஆண்டவரின் வாக்கைக் கேளுங்கள். இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: நீங்கள் எகிப்துக்குச் சென்று அங்கே தங்கியிருக்க முடிவு செய்திருந்தால், உங்களை இங்கு அச்சுறுத்தும் அதே வாள் எகிப்து நாட்டிலும் உங்களைத் துரத்தி வந்து தாக்கும். உங்களுக்குத் திகிலூட்டுகின்ற பஞ்சம் உங்கள் பின்னாலேயே எகிப்துக்கும் தொடர்ந்து வரும். நீங்கள் அங்கேயே மடிவீர்கள். எகிப்துக்குச் சென்று அங்கே தங்கியிருக்க முடிவு செய்துள்ள ஆள்கள் அனைவரும் வாள், பஞ்சம், கொள்ளை நோயால் மடிவர். அவர்களுள் ஒருவனும் எஞ்சியிருக்க மாட்டான். நான் அவர்களுக்கு அளிக்கவிருக்கும் தண்டனையினின்று எவனுமே தப்பமாட்டான். ஏனெனில் இஸ்ரயேலின் கடவுளாகிய படைகளின் ஆண்டவர் கூறுவது இதுவே: என் சினமும் சீற்றமும் எருசலேமின் குடிகள் மீது வெகுண்டெழுந்தது போன்று நீங்கள் எகிப்துக்குச் செல்லும் பொழுது என் சீற்றம் உங்கள் மீது மூண்டெழும். நீங்கள் சாபம், பேரச்சம், பழிப்பு, கண்டனம் ஆகியவற்றுக்கு ஆளாவீர்கள். நீங்கள் இந்த இடத்தை இனி ஒருபோதும் காணமாட்டீர்கள். யூதாவில் எஞ்சியிருப்போரே, நீங்கள் எகிப்துக்குப் போகாதீர்கள் என்று ஆண்டவர் உங்களுக்குச் சொல்லியிருக்கிறார். நான் இதுபற்றி உங்களை இன்று எச்சரித்துள்ளேன் என்பதை நன்கு உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொண்டீர்கள். ஏனெனில் எங்களுக்காக நம் கடவுளாகிய ஆண்டவரிடம் மன்றாடும், அவர் சொல்வது அனைத்தையும் எங்களுக்குத் தெரியப்படுத்தும், நாங்கள் அவ்வாறே நடப்போம் என்று கூறி நீங்களே என்னை உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் அனுப்பி வைத்தீர்கள். நான் உங்கள் கடவுளாகிய ஆண்டவரின் திருவுள்ளத்தை இன்று உங்களுக்கு அறிவித்துள்ளேன். நீங்களோ அதற்குக் கீழ்ப்படியவில்லை. அவர் என்னை உங்களிடம் அனுப்பிச் சொன்னவற்றில் எதையுமே நீங்கள் கண்டு கொள்ளவில்லை. எனவே நீங்கள் சென்று தங்க விழையும் இடத்திலேயே நீங்கள் வாள், பஞ்சம், கொள்ளை நோயால் மடிவீர்கள் என்பதை இப்போது திண்ணமாய் அறிந்து கொள்ளுங்கள்.